ரொம்ப சுவாரஸ்யமாகவும் நெகிழ்வோடும் படிக்கக்கூடிய ஒரு நூல் இது. அதனால் அதை பற்றி வந்து நான் பேசுகிறது பொருத்தமாக இல்லை. ஆனால் அவங்க பேசின போது வந்து ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சது. பெருமாள் முருகனை வந்து என்னெல்லாமோ சொன்னோம், சிறுகதை ஆசிரியர், நாவல் ஆசிரியர், கவிஞர், பதிப்பாளர், அகராதி தொகுப்பாளர். சொல்லாமல் விட்டு போன ஒரு விஷயம் இருக்குது, நல்ல சமையல்காரர். நமக்கு சாப்பிட கொடுத்து வைக்கல, அது வேற. பெங்களூர் அருகே வந்து ஹெசரகட்டாங்கிற இடத்துல ஒரு எழுத்தாளர் உறைவிட முகாம் இருந்தது. இப்போ அது இடம் மாறிடுச்சு. நாங்கள் பலமுறை வந்து அங்கே தங்கியிருக்கோம். பெருமாள் முருகன் தங்கியிருக்கார். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய எழுத்தாளர்கள், இந்தியாவுக்குள்ளேருந்து வரக்கூடிய எழுத்தாளர்கள், அப்படி வந்து ஒவ்வொரு சீசனாக நடக்கும். 2 சீசன் இருந்தீங்களா? 2 சீசன் இருந்திருக்கார். நானும் 2 சீசன் இருந்திருக்கேன். ஒரு சீசனில் வந்து இவர் வந்து ஒரு நாள் எல்லாருக்கும் சமைச்சு போட்டிருக்கார். எல்லாரும் வந்து அந்த ருசியில் மயங்கி அடுத்த சீசனில் போன, நீயும் அந்த ஆள் ஊருக்கு பக்கத்தில் இருந்தானே வர, தமிழில் தானே எழுதுற, நீ ஏன் எங்களுக்கு சமைச்சு போடக்கூடாது அப்படின்னு. இந்த ஆள்னால எப்போவுமே நமக்கு வில்லங்க தான் அப்படின்னு நினச்சிட்டு தாராளமாக பண்ணிடுறேன். ஆனால் அவர் பண்ண மாதிரியான சமையல் இல்லை, இது வேறு மாதிரியான சமையலாக இருக்கும் அப்படின்னு வந்து அவருக்கு போட்டியாக சமைச்சு அவருக்கு 100 மார்க் கொடுத்துருப்பாங்க, எனக்கு வந்து ஒரு 95 மார்க் தர்ற அளவுக்கு வந்து நான் சமைச்சும் இது பண்ணியிருக்கேன். இப்போ அவங்க பேசின போது அது ஞாபகம் வந்தது. அடுத்ததாக சிறுகதையும் திரையாக்கமும் பற்றி மதி புகழேந்தி பேசுகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் பேச போற தலைப்பு வந்துட்டு சிறுகதையும் திரையாக்கமும்.
நல்லா பேசுங்க.
இந்த தலைப்புல என்ன பேச சொன்னதுக்கு நான் துரைமுருகன் ஐயா வந்துட்டு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா இப்போ சினிமா சார்ந்து இயங்கிக்கிட்டு இருக்க ஒரு மாணவன் அப்படின்றதுனால ஒரு சிறுகதை வந்துட்டு திரைக்கதையா எப்படி மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையையும் ஒரு படத்தையும் வச்சு ஒப்பிட்டு பார்க்கும்போது அது எனக்குமே ஒரு நல்ல ஒரு லேர்னிங் மெட்டீரியலா இருந்துச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் நாங்க என்ன டிசைட் பண்ணியிருந்தோம்னா, ஐயாவோட வருகை சிறுகதை வந்துட்டு எப்படி சேத்துமான் திரைப்படமா மாறி இருக்கு அப்படின்றத பேசலாம் அப்படின்ற மாதிரி தான் முடிவு பண்ணியிருந்தோம். இப்போ அப்ப தலைப்பு வந்துட்டு சிறுகதையும் திரையாக்கமும் அப்படின்றதுனால ஒரு சிறுகதை வந்துட்டு திரைக்கதையா மாறும்போது அதற்கு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்றதையும் கொஞ்சம் கொஞ்சமா தொட்டுட்டு அதுக்கப்புறம் வருகை சிறுகதை வந்துட்டு எப்படி சேத்துமான் கதையா மாறி இருக்கு அப்படின்றத நான் சொல்றேன்.
முதல் கொஞ்சம் லா மட்டும் கொஞ்சம் மேலோட்டமா சொல்லிட்டு, இப்போ ஒரு சிறுகதை வந்துட்டு திரைக்கதையா மாறணும் அப்படின்னா முதல் அந்த ரைட்டர்கிட்ட நம்ம காப்பிரைட் வாங்குவோம். இப்போ காப்பிரைட் ஆக்ட் 1957 வந்துட்டு என்ன சொல்லுதுன்னா, the writer is the first owner அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இப்போ நான் காப்பிரைட் வாங்குறேன் அப்படின்னா, இப்போ ஐயா கிட்ட இருந்துட்டு நான் அசைன்மெண்ட்டா வாங்குறேன் அப்படின்னா ஓனர்ஷிப் வந்துட்டு என் பேருக்கு வந்துடும். நான் என்னோட விருப்பப்படி அந்த கதையில மாற்றங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த கதையோட லைசன்ஸ் மட்டும் வாங்குறேன் அப்படின்னா ஓனர்ஷிப் வந்துட்டு ஐயா கிட்டேயே இருக்கும். ஐயா வந்துட்டு அந்த கதையில ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களுக்கு வந்துட்டு லிமிட் பண்ணிக்கலாம். ஆனா இப்போ அசைன்மெண்ட் வாங்கிட்டோம்னா அவங்க என்ன வேணா மாத்திக்கலாமா அப்படின்றது இருக்கிறப்ப மாரல் ரைட்ஸ் காப்பிரைட் ஆக்ட்ல செக்ஷன் 57 என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ நான் அசைன்மெண்ட் வாங்கி ஓனர்ஷிப்பை எனக்கு மாறி இருந்தாலும் நான் அந்த கதையோட அந்த பிளாட் எதுக்காக எழுதப்பட்டதுன்ற நோக்கத்தையே மாத்துற மாதிரியோ இல்ல ஐயாவோட இப்ப கிரெடிட்ஸ் வந்துட்டு வேற யாருக்கோ மாத்தி கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறப்ப ஐயா வந்துட்டு என் மேல கேஸ் போட்டு என்ன ஷூ பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மாரல் ரைட்ஸ் வந்துட்டு சொல்லுது. இப்போ இது சட்டம் சார்ந்த விஷயங்கள் வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு சிறுகதை வந்துட்டு திரைக்கதையா மாறுறதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியா எது இருக்கும் அப்படின்னா, நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் அந்த சிறுகதை அந்த வாசகன் மீது ஏற்படுத்தக்கூடிய அந்த தாக்கம். இப்போ வருகரி சிறுகதை வந்துட்டு சேத்துமானா மாறுறதுக்குரிய காரணமா அந்த இயக்குனர் பேட்டியில சொல்லியிருந்தது என்னன்னா, வருகரி சிறுகதையில அந்த கடைசி வரி வந்துட்டு அவர் ரொம்ப நாள் ஒரு ஹாண்டிங்காவே வச்சுட்டு இருந்திருக்கு. அந்த கடைசி வரி என்னன்னா, வாய்க்காலில் சாய்ந்த தாத்தனை தாங்கி பிடிக்க அங்கே குமரேசனை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்ற ஒரு வரி வந்துட்டு அவரை ஒரு மாதிரி ஹாண்டிங் பண்ணிட்டே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரோட பேட்டியில சொல்லியிருந்தார். இப்போ அந்த தாத்தா போனதுக்கு அப்புறம் அந்த பையன் என்ன பண்ணுவான் அப்படின்ற ஒரு கேள்விதான் இதை வந்துட்டு படமா மாத்தணும் அப்படின்றதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியா அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இப்போ சிறுகதை வந்துட்டு திரைக்கதையா மாறுறதுக்கு இன்னொரு விஷயம் என்ன தேவைப்படும்னா, அது திரைக்கதையா மாறக்கூடிய பாசிபிலிட்டிஸ். இப்போ ஒரு காட்சியை வச்சு முன்னாடி கதை எல்லாத்தையுமே எடுக்கிறதும் ஒரு பாசிபிலிட்டி தான். இப்போ வருகரி சிறுகதையை பார்த்தோம்னா முக்கியமான விஷயம் வந்துட்டு அவங்க கடைசியில பன்னிக்கறி சமைக்கக்கூடிய அந்த நிகழ்வு, சமைச்சு அதில் நடக்கக்கூடிய சண்டையில தாத்தா வந்துட்டு குத்துவாங்கிற அந்த நிகழ்வு. இப்போ ஐயாவோட கதையை எடுத்து பாக்குறப்ப இதோட பாசிபிலிட்டிஸ்லாம் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, முன்னாடியே கேரக்டர் ஸ்கெட்சிங்கா ஒவ்வொன்றும் ஐயா கதையிலேயே சொல்லியிருந்திருப்பாங்க. அந்த பாட்டி எப்படி இருக்காங்க, இப்போ அந்த வெள்ளையனுக்கு வந்துட்டு பன்னிக்கறி சாப்பிடுறதுக்குரிய ஆசை எப்படி இருக்கு, அப்போ அப்படி சாப்பிடணும்னு போறப்ப அந்த மனைவி வந்துட்டு அதுக்கு எந்த மாதிரிலாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, வெள்ளையனுக்கும் அவங்க பங்காளி செல்லையனுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன, இப்படி இத்தனை விஷயங்கள் எல்லாமே கதையிலேயே சிறுகதையிலேயே சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்றதுனால இது திரைக்கதைக்கு வந்துட்டு மாற்றக்கூடிய ஒரு பாசிபிலிட்டியில ஒரு உதவிகரமா இருந்திருக்கும். இப்போ ஒரு சிறுகதை வந்துட்டு திரைக்கதையா மாற்றப்படுது அப்படின்னா அதன் மீது தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய காரணிகளாலாம் என்னென்ன இருக்கலாம் அப்படின்னு பாக்குறப்போ மொதல் விஷயம் வந்துட்டு அந்த எழுத்தாளருக்கும் இயக்குனருக்குமான உறவு. இப்போ இதை பத்தி நான் தேடி பாக்குறப்போ ஐயாவோட பேட்டிகள் எல்லாம் எடுத்து பாக்குறப்போ ஐயா கொடுத்த பேட்டியை வந்துட்டு தொகுத்து இந்து தமிழ் திசையில வந்துட்டு வெளியிட்டு இருந்தாங்க. அதுல ஐயா சொல்லியிருந்தாரு, இயக்குனர் மேல அந்த நம்பிக்கை வந்த தருணத்தை பத்தி ஐயா சொல்லியிருந்தார். ஃபர்ஸ்ட் ஏறுவெயில் இவர் ஐயா நாவல் எழுதினப்பவே பால்மகேந்திர ஐயா வந்துட்டு அதை படமா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. ஆனா அந்த மாதிரி நடக்கவே இல்லை. அதுக்கப்புறமும் நிறைய பேர் பேசி பேசி இது வரைக்கும் நடக்கவே இல்லை. ஆனா தமிழ் அவர்கள் வந்து பேசினப்போ இவரும் அந்த மாதிரி ஒருத்தரா தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவர் வந்துட்டு என்ன கேட்டாருன்னா, இப்போ நான் இதை படமா எடுக்கிறேன், ஆனா இதோட கதையும் வசனமும் நீங்க தான் எழுதி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னது எனக்கு முத முதல்ல அவர் மேல ஏற்படக்கூடிய நம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்லியிருந்தார். ரெண்டாவது அவர் மேல நம்பிக்கை வந்த தருணம் என்னன்னா, இப்ப படம் எடுக்கணும்னாலே முக்கியமான விஷயம் பட்ஜெட்ல. பட்ஜெட்டுக்கு வந்துட்டு என்ன பண்றது, ப்ரொடியூசர் எல்லாம் புடிச்சிட்டீங்களான்ற மாதிரி கேட்கிறப்போ, நான் என் வீட்டுல வந்துட்டு என்னை நம்பி ஒரு 5 லட்சம் தருவாங்க, என் நண்பர்கள் கிட்ட ஒரு 5 லட்சம் வாங்கணும் அப்படின்னா அந்த 10 லட்சத்தை வச்சு ஒரு ஃபர்ஸ்ட் லுக் மாதிரியாவது ஒண்ணு பண்ணிடலாம், ஒரு பைலட் வீடியோ மாதிரியாவது ஒண்ணு எடுத்துடலாம், அதுக்கப்புறம் அதை வச்சு நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னது ஐயாவுக்கு அந்த இயக்குனர் மேல நம்பிக்கை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை சார்ந்த ஒரு நம்பிக்கைன்ற ஒரு விஷயம் ஒரு கதை திரைக்கதையா மாறும்போது ஒரு முக்கியமான ரோல் வந்துட்டு பிளே பண்ணுது. அப்புறம் ஒரு சிறுகதை வந்துட்டு திரைக்கதையா மாறும்போது இயக்குனரோட அந்த பெர்ஸ்பெக்டிவ் வந்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயம். கதை இருக்கு, கதையை சினிமாவா சொல்லணும். அது இல்லாம அந்த கதை சினிமாவா சொல்றது மூலமா மக்களுக்கு நான் எதை சொல்றேன் அப்படின்றது இருக்குல்ல. இப்போ கதையில பேசிட்டு இருந்த உணவு பற்றிய அரசியலா இருக்கட்டும், அந்த ஜாதிய படிநிலைகளா இருக்கட்டும், அந்த மைண்ட் செட்டா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் தாண்டி இயக்குனர் வந்துட்டு கல்வி தனியார் மயமாக்குறதை பத்தின ஒரு விஷயத்தை வந்துட்டு சொல்லிட்டே இருக்காரு. இது எல்லாமே இயக்குனரோட ஒரு பெர்ஸ்பெக்டிவ். அதே மாதிரி திரைப்படத்துல வர்ற ரங்கன் கதாபாத்திரம் வந்துட்டு வெளிப்படையான ஒரு எதிர்ப்பரசியலை பேசக்கூடிய ஒரு கதாபாத்திரமா இருந்துகிட்டே இருக்கு. முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா வணிகம். சினிமா வந்துட்டு வணிகம்ன்றது எப்படியும் ஒரு சினிமாவா மாறும்போது ஒரு ரோல் பிளே பண்ணி தான் இருக்கும். வணிகமா பாக்குறப்போ படத்தோட பட்ஜெட், இதுல முக்கியமானதா என்ன எடுக்கணும்னா அந்த இயக்குனருக்கும் ப்ரொடியூசருக்கும் இருக்கக்கூடிய ஒரு உறவு. இப்போ இயக்குனர் வந்துட்டு ப்ரொடியூசரை பத்தி சொல்றப்ப பாரஞ்சித் அவர்கள் நீலம் ப்ரொடக்ஷன் தான் அதை வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க இந்த படத்தை. ப்ரொடியூசர் பத்தி சொல்றப்போ எனக்கு வந்துட்டு இவர் 100% சுதந்திரம் வந்துட்டு கொடுத்தாரு. டப்பிங் மட்டுமே ஒரு 30ல இருந்து ஒரு 60 நாளுக்கு போச்சு. ஆனா ரஞ்சித் என்ன சொன்னாரு அப்படின்னா, நீ உனக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகிற வரைக்கும் நீ பண்ணு, பண்ணி நீ அவுட்புட் கொடு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அந்த ஒரு கிராஃப்ட்மேனா ஒரு ஆர்டிஸ்டா அவரு என்னோட தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற அனுமதி எல்லாம் கொடுத்தது வந்துட்டு இந்த படம் இவ்வளவு ஒரு நல்ல படமா வர்றதுக்கான ஒரு காரணியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் திரைக்கதையா மாறும்போது நம்ம பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன மைண்ட்ல வரும்னா, ஆடியன்ஸ் யாரு, இந்த படத்தோட டார்கெட் ஆடியன்ஸ் யாரு அப்படின்றது நம்ம மைண்ட்ல வந்துட்டே இருக்கும். இதை குறித்து இயக்குனர் தமிழ் அவர்கள் சொல்றப்ப, நான் ஃபர்ஸ்ட் இந்த படம் பண்றப்ப எனக்கு டார்கெட் ஆடியன்ஸ் சொல்லிட்டு எந்த மாதிரியான ஒரு எண்ணமும் இல்லை. எனக்கு என்ன ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா, ஒரு சர்டன் செட் ஆஃப் பீப்புள் வந்துட்டு always tap for this subject அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். இந்த மாதிரியான படங்கள் பார்க்கறதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆடியன்ஸாவது இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் எனக்கு இருந்துச்சு. நான் அதனாலதான் இந்த படத்தை எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இது அவரோட பெர்ஸ்பெக்டிவா ஸ்டார்டிங்ல இருந்தாலும் ரிலீஸ் அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு வணிகம் சார்ந்த ஒரு பயம் இருக்குல்ல, அந்த பயம் என்ன பண்ணுதுன்னா, நான் யோசிச்சு பாக்குறப்ப இப்ப அந்த ஆடியன்ஸ் இது கரெக்டா ரீச் ஆகலைன்னா என்ன பண்றது அப்படின்றப்ப, இது சினிமா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகாம ஓடிடில ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்துட்டு ரஞ்சித் கிட்ட இயக்குனர் சொல்லி அப்புறம் இந்த படம் ஓடிடில தான் ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் ஒரு சிறுகதைக்கும் சினிமாவுக்கும் இருக்கிற இன்னொரு விஷயம் என்னன்னா, சிறுகதையில பேசப்பட்டிருக்க அளவுக்கு வெளிப்படையான ஒரு அரசியலை வந்துட்டு சினிமால பேச முடியுமான்றதுக்கு கொஞ்சம் கன்ஸ்டைன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா சென்சார் போர்டு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு அங்க உள்ள வரும்போது எதை கட் பண்ண சொல்லுவாங்க, வெளிப்படையா ஐடென்டிஃபை பண்ண முடியுமா இஷ்யூஸ் எல்லாம் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. அதுவும் இப்போ சினிமாட்டோகிராஃபி ஆக்ட்ல வந்துட்டு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் சென்சார் பண்ணப்பட்ட படங்கள் யூனியன் கவர்மெண்ட்க்கு வந்துட்டு பிரச்சனையா தெரியும் பட்சத்துல அவங்க அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாம பண்ண முடியும். அவங்க அந்த படத்துல கட் சொல்லி இதெல்லாம் நீங்க கட் பண்ணணும், இந்த இடத்துல நீங்க மியூட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கால அரசாங்கம் எடுக்க முடியும்ன்ற ஒரு அளவு ஒரு இடமும் இருக்கிறப்ப சென்சார் போர்டு வந்துட்டு அந்த திரைக்கதையா மாறும்போது ஒரு பயங்கரமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்புறம் படத்தோட கால அளவு, அந்த படத்தோட டியூரேஷன் வந்துட்டு எந்த மாதிரி இருக்கலாம். இப்போ நம்மளோட சினிமா கலாச்சாரத்துல 1 மணி நேரம் படம் எடுத்து அதை தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. அப்போ நம்ம ஓடிடிக்கு எடுக்கிறோமா இல்ல சினிமாக்காக தியேட்டருக்காக எடுக்கிறோமான்றது ஒரு விஷயம். அதே மாதிரி இப்போ ஓடிடில எடுத்தாலுமே ஓடிடி வந்தப்போ நாங்க இண்டிபெண்டன்ட் பிலிம்ஸை வந்துட்டு அவங்களுக்கான ஒரு அரவணைப்பு கொடுக்க போறோம், ஒரு அங்கீகாரம் கொடுக்க போறோம் அப்படின்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல வந்தேன்னு சொன்னவங்க இப்ப நிஜமாவே அதை பண்றாங்களா அப்படின்றதும் ஒரு கேள்வி. ஏன்னா இப்போ அவார்டு அப்படின்றது ஓடிடிக்கு படங்களை விற்கக்கூடிய ஒரு கிரைட்டீரியாவா மாறிக்கிட்டு வருது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு சிறுகதை மீது, ஒரு சிறுகதை திரைக்கதையா மாறுறப்போ அதன் மீது தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய காரணிகளா இருக்கலாம். இப்போ வருகரி சிறுகதை வந்துட்டு சேத்துமான் திரைப்படமா மாறும்போது அதுல என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாக்குறப்போ, ஃபர்ஸ்ட் கதை நடக்கக்கூடிய காலம். கதையில பாக்குறப்ப, சிறுகதையில பாக்குறப்ப அது ஒரு 1970களில் நடக்கக்கூடிய ஒரு கதையா இருக்கு. இதுல பாக்குறப்போ இப்போ 2018 இந்த மாதிரியான ஒரு சூழல்ல நடக்கக்கூடிய ஒரு கதையா இருக்கு. இதுல கதை தொடக்கம் வந்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னா, ஐயாவோட மாப்பு கொடுக்கணும் சாமின்ற கதையை தழுவி அந்த பையன் எப்படி பிறந்தான் அப்படின்றதுக்கு ஒரு முன்கதையோட தொடங்குது. அதாவது ஒரு கலவரத்துல மாட்டுக்கறி சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரை அடிச்சு நொறுக்கிறப்ப பையனோட அம்மாவும் அப்பாவும் கொல்லப்படுறாங்க. அதுல தப்பிச்ச பையன், அதுல பிறந்த பையனை தாத்தா எடுத்து வளர்க்குறாரு அப்படின்ற மாதிரி கதை தொடங்குது. அப்புறம் முக்கியமான விஷயமா என்ன மாத்திருக்காங்க அப்படின்னா, இப்போ அந்த லைன்லயே டைரக்டர் சொன்னதுல இருந்தே தெரியும்ல, வாய்க்காலில் சாய்ந்த தாத்தனை தாங்கி பிடிக்க அங்கே குமரேசனை தவிர யாரும் இல்லை. அப்போ தாத்தா பேரன், அப்போ அந்த தாத்தாவுக்கும் பேரனுக்கும் ஆன உறவு வந்துட்டு படத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ படம் தொடங்குறது எப்படி தொடங்குதுன்னா, அந்த தாத்தாவுக்கும் பேரனுக்குமான உறவை வந்துட்டு விளக்கக்கூடிய காட்சியா தான் தொடங்குது. ஃபர்ஸ்ட் ஷாட் வந்துட்டு அந்த நிலப்பரப்பை சொல்ற மாதிரி, அந்த கரடு முரடான நிலப்பரப்பை சொல்ற மாதிரி ஒரு ஷாட் வைக்கிறாங்க. அதுல அவங்க நிழல் இருந்துட்டு இருக்கு. சேத்துமான் படம் யாராவது பார்க்கலன்னா கண்டிப்பா பாருங்க, ஷார்ட்ஸ் எல்லாமே பயங்கரமா இருக்கும். அந்த நிலப்பரப்பை சொல்ற மாதிரி தொடங்குது. தாத்தா வந்துட்டு பேரனை எப்படியாவது படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாரு.
அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துட்டு அந்த தாத்தா இருந்துகிட்டே இருக்கு. இந்த விஷயங்களை பேசக்கூடிய ஒரு காட்சிகள் எல்லாமே படத்துல சேர்க்கப்படுது. முதல் காட்சியிலேயே தாத்தா வந்துட்டு சொல்றாரு, பள்ளிக்கூடம் போயிட்டு நீ படிக்கணும், அவங்க ஒன்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா நீ நாளை படிச்சுக்கணும், அவங்க ஏட்ல எழுத ஸ்லேட்ல எழுத சொன்னாங்கன்னா நீ வந்துட்டு ஏட்ல எழுதணும், நல்லா படிச்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு இருந்துட்டே இருக்கு. இதே மாதிரி வேற சில காட்சிகளையும், ஏன் பூச்சியப்பா நீ ஏன் இப்படி வெள்ளையன் கூடயே சுத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்றப்ப, நமக்கு எங்க சாமி ஆதரவு இருக்கு, ஏதோ அந்த குமரேசன் படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டான் அப்படின்னா நம்ம நம்ம நிலைமையை மாத்திக்கலாம் அப்படின்ற அந்த தாத்தாவுக்கு அந்த பேரனை படிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு அந்த தாத்தனுக்கும் பேரனுக்கும் இருக்க உறவை வெளிப்படுத்தக்கூடிய காட்சிகளா அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கு. இன்னும் அவங்களோட காட்சி என்னன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச காட்சி படத்துல தாத்தா வந்துட்டு குமரேசனை கூப்பிடுவார், தூங்கிட்டு இருக்க குமரேசனை, பொண்ணுக்குட்டிக்கு என்ன முழிப்பு வரலையோ, இங்க காக்கா குருவி எல்லாமே முழிச்சிருச்சு, உன்னதான் கூப்பிட்டு இருக்கு வான்னு சொல்றப்ப அந்த கோவத்தோடயே வருவான். தூங்கிட்டு இருந்த என்னை எழுப்பி விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கப்ப தாத்தா கூட வந்துட்டு சண்டை போடுவான், நான் தான் தூங்கிட்டு இருக்கேன்ல என்னையே எழுப்பி விடுற அப்படின்றப்போ, இந்த காக்கா குருவிலாம் எந்திரிச்சிருச்சு பாரு, நீ தான் எந்திரிக்கலன்னு கூப்பிட்டுட்டே இருக்க, அதான் கூப்பிட்டேன்ற மாதிரி அந்த வசனங்கள் வந்துட்டு இருந்துட்டு இருக்கும். அந்த காட்சியுமே அந்த தாத்தாவுக்கும் பேரனுக்குமான உறவை வந்துட்டு சொல்லக்கூடிய ஒரு காட்சியா இருக்கும். இன்னும் அந்த உறவை வந்துட்டு இன்னும் ஒரு உறவுக்குள்ள இருக்க அந்த நெருக்கத்தை காமிக்கிறதுக்கு அவங்களோட உறவினர் வந்துட்டு குமரேசன் பேரனை வந்துட்டு என்கிட்ட விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடுறப்ப தாத்தா வந்துட்டு இல்ல அந்த இடத்துல எதுவுமே பேச மாட்டாரு. அப்படி சொன்னவனே குமரேசனை பிடிச்சி கூப்பிட்டு நடந்து போயிடுவாரு அப்படின்ற ஒரு காட்சி. அன்னைக்கு நைட்டே அந்த பேரன் கேட்பான், ஏன் தாத்தா என்னை வந்துட்டு நீ அவங்க கிட்ட அனுப்பிச்சிருவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். இல்லடா நான் ஏன் உன்னை அனுப்பிச்சிட்டு, நான் எனக்கு உன்னை அனுப்பிச்சு விட்டா எனக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறப்ப, அப்புறம் ஏன் நீ கூத்து பார்க்காம என்ன கூட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறப்ப தாத்தாவே பேரனுக்கு வந்துட்டு கூத்து நடிச்சு காமிப்பாரு. அப்ப வந்துட்டு அந்த ராசையான்ற ஒரு பாட்டு வரும். இது எல்லாமே அந்த தாத்தனுக்கும் பேரனுக்கும் இருக்கக்கூடிய உறவு எவ்வளவு முக்கியம், எவ்வளவு நெருக்கமான ஒரு உறவா இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றத காட்சிகள் எல்லாமே இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் படத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப தாத்தா பேரனை படிக்க வைக்கணும்ன்றது ஆசை. அப்போ முக்கியமா நம்ம திரைக்கதை எழுதுறப்ப கான்ஃபிளிக்ஸ் வந்து தேடிட்டே இருப்போம். அந்த ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துக்கு என்ன நோக்கம் இருக்கோ அந்த நோக்கத்துக்கு இடையூறு வர்ற மாதிரியான ஒரு விஷயங்களை தேடிட்டே இருப்போம். இதுல அந்த மாதிரியான விஷயம் என்னன்னா, தாத்தாவுக்கு பேரனை படிக்க வைக்கணும். அப்ப அதுக்கான தடையா இருக்கிறது வந்துட்டு ஸ்கூலை மூடுறாங்க. ஸ்கூலை மூடுறாங்க, ஏன் மூடுறாங்கன்றதுக்கு வந்துட்டு ஷார்ட்ஸ்ல, இப்ப சினிமான்றது ஒரு விஷுவல் மீடியமா இருக்கிறதுனால ஷார்ட்ஸ்லயே சொல்லியிருப்பாங்க, அந்த அட்மிஷன்ஸ் ஓப்பன், அந்த பிரைவேட் ஸ்கூல்ஸ் வர்றது, அந்த பஸ் வந்துட்டு பிரைவேட் பஸ் வர்றது அப்படின்ற விஷயங்கள் வந்துட்டு காமிச்சிட்டே இருப்பாங்க. இந்த பள்ளிக்கூடம் மூடப்படக்கூடிய இந்த விஷயமும் கதையில இல்லாம அதுல ஆட் பண்ண ஒரு சினிமாவா மாறும்போது ஆட் பண்ணப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு. அப்புறம் ரங்கன் கதாபாத்திரத்தை பத்தி டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன் வந்துட்டு சிறுகதையில இருக்காது. இதுல ரங்கன் கதாபாத்திரம் வந்துட்டு வெளிப்படையான ஒரு எதிர்ப்பரசியலை பேசக்கூடிய ஒரு கதாபாத்திரமா இருக்கும். வேற விடுபட்டதா என்ன இருக்கும்னா, அந்த கதையில இருந்து மாத்தினும் போது குமரேசனுடைய குடும்பம் வந்துட்டு அவங்க கதையில வாழ்ற சூழல்னா குடும்பமா தான் வாழ்வாங்க. அவங்க அப்பா அண்ணன், அந்த குடும்பத்துல இருக்க ஆம்பளை ஆளுங்கள்லாம் என்ன பண்றாங்க, பொம்பளை ஆளுங்கள்லாம் என்ன பண்றாங்க, பாட்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கும். சினிமாவா மாறும்போது இது தாத்தனுக்கும் பேரனுக்குமான ஒரு உறவா மட்டும் உள்ள ஒரு படமா மாறப்பட்டிருக்கு. அப்புறம் படத்துல பேசப்பட்டு இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் பார்த்தோம்னா, ஐயாவோட பேட்டியிலே சொல்லியிருப்பாரு, எனது எழுத்துப்பாணி என்பது அரசியலான விஷயங்களை வெளிப்படையாக எழுதாமல் உள்ளார்ந்து வைத்து விடுவது. படத்திலும் இயக்குனர் தமிழ் அதே பாணியை பின்பற்றி இருக்கிறார். இதனால் சேத்துமான் ஒரு அசலான படைப்பாக தன்னை உருவாக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்லியிருந்தார். இப்போ உள்ளார்ந்த அரசியலா வாழ்வியலோட பேசப்படக்கூடிய அரசியல் என்னன்னா உணவு கறி பத்தின அரசியல். அந்த உணவு கறி மீது இருக்கக்கூடிய வெறுப்பு, பன்னிக்கறி சாப்பிட்ற மலத்தை சாப்பிட்றதும் ஒண்ணுதான், மலத்தை திங்கிற பன்னிக்கறியை சாப்பிட்றதும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு உணவு மேல இருக்கக்கூடிய ஒரு வெறுப்பு, அப்புறம் அதுல இருக்க அங்க ஒவ்வொரு வேலையும் யாரை பார்க்க வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம், அப்புறம் அதிகார வர்க்கத்துல இருக்க ஒரு ரெண்டு பேரு அடிச்சுக்கும் போது அதுல மாட்டிக்கிற இடையில சிக்கிக்கிற ஒரு சாமானியனோட ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களோட நிலை, இது எல்லாமே படத்துல ஒரு உள்ளார்ந்த அரசியலா. அப்புறம் அந்த பள்ளிக்கூடம் மூடப்படக்கூடிய ஒரு விஷயம், இது எல்லாமே படத்துல ஒரு உள்ளார்ந்த அரசியலா திரும்ப திரும்ப பேசப்பட்டு வந்துகிட்டே இருக்கு. வெளிப்படையான அரசியல் பார்த்தோம்னா ரங்கன் கதாபாத்திரம் மூலமா இந்த வெளிப்படையான அரசியலை பேசிக்கிட்டே இருந்தாங்க. ரங்கன் கதாபாத்திரமே ஒரு எதிர்ப்பரசியலை பேசக்கூடிய ஒரு கதாபாத்திரம். சில வசனங்கள்லாம் பார்த்தோம்னா நம்ம பேசினாலே முணுமுணுக்குன்னு சொல்லிட்டு கத்துனாலே முணுமுணுக்குன்னு தான் சொல்லுவாங்க, அதனாலதான் நம்ம சத்தமா பேசிக்கிட்டே இருக்கணும் பூச்சியப்பான்னு சொல்லக்கூடிய வசனங்களா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வெளிப்படையான ஒரு எதிர்ப்பரசியலை பேசக்கூடிய விஷயங்களா இருந்துச்சு. அப்புறம் ஒரு சிறுகதை வந்துட்டு சினிமாவா மாறும்போது அது இன்னும் ஒரு அதிகமான ஒரு ஆடியன்ஸை வந்துட்டு ரீச் பண்ணும். அதிகமான டிஸ்கோர்ஸ் இருக்கும் அந்த கதை மேலேயோ அந்த சினிமா மேல வந்துட்டு அதிகமான விவாதங்கள் விமர்சனங்கள் எல்லாமே இருக்கும். அப்படியே உரையாடல் வந்துட்டு வளர்ந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே சினிமாவா மாறும்போது அதே மாதிரி அந்த சினிமாவுடைய தாக்கம் வந்துட்டு ஒரு மாசான நம்பர்ல வந்துட்டு இருந்துகிட்டு இருக்கும். இது எல்லாமே சிறுகதை ஒரு சினிமாவா மாறினதுக்கு அப்புறம் அது சமுதாயத்துல என்ன மாதிரியான தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்துதுன்ற மாதிரி. இப்போ இது சிறுகதையா இருக்கட்டும் சினிமாவா இருக்கட்டும் என்னவா இருந்தாலும் கதையா இருக்கட்டும், கதைன்றது என்னது, சமுதாயத்தோட பிரதிபலிப்பு தானே. இப்போ வெள்ளையனுக்கும் அந்த செல்லையனுக்கும் நடக்கக்கூடிய ஒரு மோதல்ல இல்ல வெள்ளையனுக்கும் செல்லையனுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்லயே மாட்டிக்கிட்டு இன்னமும் பூச்சியப்பங்கள் மாதிரியான ஆள்கள் செத்து கொண்டும் பிழைப்பு தேடியும் இருந்துகிட்டே இருக்காங்க. அது எல்லாமே மாறுற வரைக்கும் நம்ம சிறுகதை வடிவத்திலோ சினிமா வடிவத்திலோ அல்லது ஏதாவது ஒரு வடிவத்துல நம்மளுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத ஒரு விஷயமா சொல்லிக்கிட்டு பேசியதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.